சூப்பரான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். நம்ம இந்து வந்து பிச்சு உதறாங்க, கிருபாவை வந்து வலுத்தெடுக்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச அந்த மூடிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்துமதி வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம், சும்மா உங்களெல்லாம் வந்து வெத்தலை பாக்க வச்செல்லாம் என்னால் அரைக்க முடியாதுன்னு கருணா வந்து பேசுகிறாங்க. ஏன்டா சிஸ்டரை வந்து வந்ததும் வராதம்மா முத முதல்ல இந்த வீட்டுக்கு வர போகிறாங்க, இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க. கிருபா கிட்ட அவங்க அப்பா எத்தனையோ வாட்டி இது மாதிரிலாம் தப்பு பண்ணாதீங்கடா, நான் பண்ண பாவத்துக்கு தாண்டா இது மாதிரி சேரில் உட்காந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு, நீங்களாவது ஏதாவது ஒன்று யோசிச்சு பண்ணுங்கடா, நல்லதை மட்டும் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லும்போது, இத்தனை நாளாக நீங்கள் தான் இந்த வீட்டையே வந்து ஆண்டுகிட்டு இருந்தீங்க, கொஞ்ச நாளாக நாங்கள் தான் இப்போ தான் முடிவெடுக்கிறோம், திருப்பியும் பழையபடி ஆக்க சொல்கிறீங்களா, நிச்சயமாக முடியாதுன்னு சொன்னோன்னே சாமி ரூமுக்கு வந்து போகிறாங்க அவங்க அப்பா. என் பையன் எதுக்காக இப்படியெல்லாம் கோவப்பட்டு முடிவெடுக்கிறான்னு தெரியல முருகா, நீ தான் எங்களுக்கு பக்கபலமாக இருக்கணும், இந்த வீட்டுக்கு வரக்கூடியவ மகாலட்சுமியா பொறுமைக்கு பொறுமையாக அடி உத கொடுக்கறதுக்கு சரியான ஒரு மருமகளாக பார்த்து அமுச்சு வை அப்படின்னு சொல்லி சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிறாங்க. நான் பண்ண பாவம்லாம் எனக்கே வந்து போட்டோம், என் குடும்பம் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு அன்பா பாசமாக வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஒரு எலுமிச்சம்பழம் சாமி ரூம்லேருந்து உருண்டு வந்து போய்கிட்டே இருக்குது. நிச்சயம் உங்களுக்கான மருமகளோட தான் வரப்போகிறாங்க அப்படின்னு சாமி வந்து வரம் கொடுக்குது. அந்த எலுமிச்சம்பழம் வந்து சாமி ரூம்லேருந்து உருண்டுக்கிட்டு அப்படியே காரு பக்கத்தில் நம்ம இந்துமதி இறங்குறப்ப அவங்க பக்கத்தில் வந்து நிற்கிது. அந்த எலுமிச்சம்பழத்தை கையில் வந்து எடுத்துக்கிறாங்க. நீ ஏதோ ஒன்று சொல்ல வர முருகா, எனக்கு நல்லாவே புரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சித்ரா இருக்காங்களே, ஏன் தங்க புவனாவோட வாழ்க்கை வந்து வந்து பண்ணியாச்சு, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் வரக்கூடிய மருமகளுக்கு நான் ஆரத்தி எடுத்து வரவேற்க போகிறேன், எனக்கு ஆனந்தமாக இருக்குது, கிருபா தடுத்தா என்ன, யார் தடுத்தா எனக்கு என்னங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ஆர்த்தியை வந்து கரைச்சிக்கிட்டு ரெடியாக வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பொண்ணும் மாப்பிள்ளையும் வாசலில் வந்து நிற்கிறாங்க. என்னடி ஆவுனா இப்படியே வந்து பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, இப்போதைக்கு அமைதியாரு, தீபாவோட கல்யாணம் வந்து நடக்கணும்னா அதுவும் இப்பயே நடக்கணும்னா நமக்கு தேவையான 10 ரூபா கண்டிப்பாக வந்து தேவைப்படுது, அது வரைக்கும் அமைதியாரு, வாங்கினதுக்கப்புறம் இவங்க மட்டும்தான் மாற்றி மாற்றி பேசுவாங்களா, இந்த இந்துமதி யாருன்னு இவங்களுக்கு நான் பாடம் எடுத்து காட்டுறேன், எதுக்குமே பயப்படாதவ தான் இந்த இந்துமதி, நான் இப்போ உங்களெல்லாம் வந்து மாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க மனசுக்குள்ளே நம்ம இந்துமதி. அப்பன்னு பார்த்து சித்ரா வந்துடுறாங்க. இவ தான் மருமகளாடா, சூப்பர்ரா சூப்பர்ரா வாழ்த்துக்கள்ரா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது, உங்கள் தங்கச்சி தப்பிச்சிட்டான்னு தானே நீங்கள் இப்படியெல்லாம் வந்து ஆனந்தமாக வந்து ஆரத்தி எடுக்கலான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு வந்து போட்டு உடைக்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்ட உடனே அப்படியா அப்படின்னு சொல்லி கருணா வந்து கேட்குறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பான்னு சொல்லி ஆர்த்தி வந்து டக்கு டக்குன்னு எடுக்கிறாங்க. இந்த வீட்டில் உனக்கு என்ன வேணான்னு கேளு, நான் உனக்கு செஞ்சு தரேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, இந்த குடும்பத்தையே நீ தான் நல்ல விதமாக பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு யார்கிட்டையும் சொல்லிடாதீங்கப்பா உங்களுக்கு நான் ஆர்த்தி எடுத்தேனே, இல்லாட்டி அதுக்கு வேற இவங்க சத்தம் போடுவாங்கன்னு சொல்லிட்டு அங்கே என்ன சத்தங்கிற மாதிரி கிருபா வந்து கேட்ட உடனே இவங்களுக்கு என்ன பண்ணும் எது பண்ணுன்னு சுத்தமாக தெரியல. அண்ணி சீக்கிரம் போங்க, இல்லாட்டி வந்து பாத்திர போகிறாங்கன்னு சொன்னோன்னே இந்த குடும்பத்துக்கு வந்து இப்படி பயந்து போயே வாழ்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப நல்லது செய்ய வராங்க, அதை கூட பதுங்கி பதுங்கி தான் வந்து செய்யணுமா, இந்த வீட்டையே வந்து மாற்றணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி முதல்ல இந்துமதி அமைதியாக இரு, நமக்கு தேவையானது கிடைக்கிற வரைக்கும் அமைதியாக இருந்து தான் ஆகணும், அவங்க பாணியிலேயே போய் தான் அவங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட் நிறையா கொடுக்க வேண்டியது இருக்குன்னு இந்துமதி மாசா வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வா வா இந்த வீட்டுக்கு வந்த வேலைக்காரியே அப்படின்னு வரவேற்கிறாங்க நம்ம இந்துமதியை. கிருபா அப்படி தான் கூப்பிடுறாங்க. இந்துமதிக்கு செமையாக கோவம் வருது. இருந்தாலும் அவங்க அப்பாவையும் தீபாவையும் இப்போ அந்த மண்டபத்தில் விட்டுட்டு வந்திருக்காங்களே, அதனால பொறுமையாக வந்து இருக்காங்க. பரவாயில்லையே, நீ இவ்வளோ சீக்கிரம் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டதை பார்த்தாலே எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கையில் எலுமிச்சம்பழம் வச்சுருக்காங்க. அவங்க அப்பா வந்து வீல் சேரில் அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்துக்கிட்டு இருக்கிறப்ப இவ தான் இந்த வீட்டுக்கு ஏற்ற மருமகளா அப்படின்னு சொல்லி ஆனந்தமாக வந்து பார்க்குறாங்க. நம்ம கருணாவை கையில் வந்து எலுமிச்சம்பழம் வச்சுருக்கிறத பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எனக்கு ஏற்ற மருமகளாக தான் இந்த வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சுருக்கேன். இந்த வீட்டில் இருக்கிற குறை எல்லாத்தையும் வந்து போக வச்சு நல்லபடியாக சுமூகமாக யார் வம்பு தும்புக்கும் போகாத அளவுக்கு மாற்றணுமா, அது இவ கையில் தான் இருக்குது, இவளாவது கண்டிப்பாக எல்லாத்தையும் மாற்றணும் அப்படின்னு சொல்லி சாமிக்கிட்ட வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க. சாமியோட ஆசீர்வாதமே எலுமிச்சம்பழமாக கையில் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அவங்க அப்பா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஏ இன்னமும் எவ்வளோ நேரம்டா வாசலே நிற்க வைப்பீங்க, உள்ளே கூப்பிட்டு வாங்க. அவ்வளோ சீக்கிரம்லாம் வந்து உள்ளெல்லாம் கூப்பிட்டு வர முடியாது, இது கிருபாவோட வீடு. அப்படி இருக்கும்போது நான் தான் சொல்லி புரிய வைக்கணும் இங்கே எப்படியெல்லாம் நடந்துக்கணும்னு. கருணா எதுவும் சொல்ல மாட்டான், அவன் எப்போதும் அமைதியாக தான் இருப்பான். ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்துமதி கையால் கருணா அடி வாங்கினதை தான் பார்த்தோமே. இன்னொரு வாட்டி சட்டையை பிடிக்கிறது, நாங்கள்லாம் வந்து நிற்கிறப்ப சேரில் உட்கார்றது, இது மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்கவே கூடாது. இருக்கிற இடமே தெரியாமல் இருந்துக்கணும். சித்ரா, சுகுணா ரெண்டு பேரும் இங்கே வாங்க, நீங்கள் எப்படி நடந்துக்கணுங்கிற விஷயம்லாம் இவங்ககிட்ட சொல்லி புரிய வைங்க அப்படின்னு சொல்லும்போது, வேணாம் நீங்கள் சொன்னாலாம் கேட்க மாட்டா, நானே வந்து சொல்கிறேன்னு சொல்லி கிருபா வந்து பேசுகிறாங்க. முதல்ல மதிப்பு மரியாதைனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் சரியா? தேவையில்லாமல் திருப்பி நீ என் வீட்டுக்கு வந்ததுனால நீ நினச்சதெல்லாம் சாதிக்கலாம், என் பொண்ணுக்கு நீ ஆதரவாக இருந்துக்கிட்டு படிக்க வைக்கலாம்னு நினச்ச, அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. ஒன்று தெரிஞ்சுக்கங்க, எங்கள் பேச்சை கேட்டு தான் இவங்க ரெண்டு பேருமே வந்து நடப்பாங்க, இது நாள் வரைக்கும் மீறினதே இல்லை அப்படின்னு இவன் நினச்சிக்கிட்டு இருக்கான். மீறினது இல்லையா இல்லையான்னு எனக்கு தானே தெரியும் சித்ரா வந்து யோசிக்கிறப்ப, என்ன அண்ணன் சொல்லிட்டு இருக்காரு ஆமான் சாமின்னு சொல்லாமல் இருக்க? ஆமாங்க, நீங்கள் யார், எப்பேற்பட்டவர், உங்களுக்கு கீழே தாங்க நாங்கங்கிற மாதிரி அஸ்கி வயசில் வந்து சித்ரா வந்து பேசும்போது, என்ன நக்கல் பண்ணுறியா? இல்லை சாமியே மரியாதை கொடுக்குற அப்படின்னு சித்ரா வந்து செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க. நம்ம இந்துமதி சிரிக்கிறாங்க அந்த இடத்துல. இந்த சிரிக்கிறது இதெல்லாம் வச்சுக்கவே கூடாது சரியா? அமைதியாக வந்து இருக்கணும், இருக்கிற இடமே தெரியாமல் இருக்கணும். நாங்கள் கூப்பிட்டா எங்களுக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றி தரணும். காப்பி போடுறது, வீட்டை வந்து சுத்தம் பண்ணுறது, வீட்டை வந்து நல்லா வந்து தெய்வ கடாட்சமாக வச்சுக்கிறது, இது எல்லாம் உன்னோட வேலை. இப்படியெல்லாம் நீ நடந்துக்கிட்டேன்னா நீ கேட்ட 10 லட்ச ரூபா பாக்கி உள்ள பணத்தை நான் கொடுத்துருவேன். நான் இங்கே வந்துட்டேன். இந்த வீட்டுக்கு நீங்கள் மருமகளாக நினச்சாலும் சரி, இல்லை வேலைக்காரியாக நினச்சாலும் சரி, அது உங்கள் விருப்பம். அப்படி இருக்கும்போது நான் நீங்கள் சொன்னபடியே இந்த வீட்டுக்கு வந்துட்டேன். எங்கள் அக்காவும் அம்மா எல்லாரோட ஆசையும் கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வைக்கிறது தான். எங்கள் அப்பாவும் அக்காவும் அங்கே இருக்காங்க. தயவு செஞ்சு ஏதாவது ஒரு பணத்தை கொடுத்தீங்கன்னா நான் போய் கொடுத்துட்டு வந்துடுவேன். இந்த வீட்டுக்கு நீ மருமகளாகிட்ட. அப்படி இருக்கும்போது நான் சொன்னால் செய்வேன் சரியா? உடனே கேட்டாலாம் கிடைக்காது, ஒரு வாரத்தில் கொடுத்துட்றேன். அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. இப்போ நான் உங்களை எதிர்த்து பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. என் தேவையை நான் கேட்குறேன். இந்த வீட்டோட பெரிய மனுஷனாக இருந்து நீங்கள் தானே நிறைவேற்றி தரணும். பாடுறா, மண்டபத்தில் இருந்த வரைக்கும் எப்படியெல்லாம் சீறிக்கிட்டு இருந்தா, ஆனால் இப்போ எவ்வளோ அமைதியாக வந்து கேட்டுக்கிட்டு இருக்கா. இன்னொரு வாட்டி கேளு, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நீங்கள் தானே இந்த வீட்டில் எல்லாமே, உங்ககிட்ட கேட்டால் தானே எங்களுக்கு கிடைக்கும். பார்த்தீங்களா, நீங்கள் கூட உங்களுக்கான தேவையை இது நாள் வரைக்கும் கேட்டதே இல்லை. வீட்டுக்குள்ளே வரத்துக்கு முன்னாடியே இவன் என்ன உத்தரவு போடுறாளா, இல்லை இது மாதிரி செஞ்சாதான் நீ வீட்டுக்குள்ளே வருவேன்னு சொல்கிறியா? இல்லை எனக்கு தேவையை நான் கேட்குறேன் அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு பொறுமையாக பவ்யமாக வந்து கேட்குற மாதிரி நடிக்கிறாங்க. வேறு வழியே இல்லை. சிஸ்டர் கேட்குறத பார்த்தா நடிக்கிற மாதிரி தான் தெரியுது. சரி நீ இப்போதைக்கு எதுவும் பேசாத, அமைதியாருன்னு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட நம்ம கருணா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி கொடுக்கலாமா இல்லையான்னு யோசிச்சு சொல்கிறேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம்.